ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நம்ம வந்து முழுசாக நம்புகிறோம் அப்படின்னா அதுக்கு அவங்க வந்து எந்த வகையில் வந்து இதாக இருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அவங்க நம்மளுக்காக வந்து பேசுகிறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும். அதை விட்டுட்டு அவங்கள நம்ம வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிறத நம்ம எதையுமே வந்து நம்ப முடியாத மாதிரி தானே ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த வகையிலையுமே யாரையும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள்ல புரிஞ்சிக்க முடியாது. அதுக்காக நம்ம யாரும் வந்து தவறு சொல்ல முடியாது. தவறு சொன்னோன்னா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஏன்னா எப்போதுமே மற்றவங்களுக்கு நம்ம எடுத்துக்காட்டாக இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள்ல அவங்கெல்லாம் வந்து சரியாக பு நடந்துக்காததாக இருக்கட்டும், பண்ணாததாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளை நம்மளே வந்து ஒரு சரியாக வந்து இது பண்ணாத மாதிரியான விஷயங்களா தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம வந்து இப்போ அப்போன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறதாட்டியும் நம்ம அதுக்காக நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பேசாமல் இருந்துட்டோம்னாலே நம்மளுக்கு நல்லது. பேசணுன்னா பேசிக்கிட்டே தான் இருக்கலாம். ஏன்னா வந்து ஒருத்தவங்க கிட்ட நம்ம வந்து நல்ல முறையில் பேசுகிறோம் அப்படிங்கிறதுனால அவங்க நம்மள வந்து நல்லபடியாக நினச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எப்போதுமே மற்றவங்களுக்கு அவங்க வந்து நம்மளை பற்றி ஒரு சில விஷயங்கள்ல வந்து ஒரு சரியாக வந்து முடிவெடுக்காதப்பையோ இல்லை அவங்க நமக்காக வந்து ஒன்றுமே பேசாதப்ப நம்ம அதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம அவங்களுக்காக வந்து முடிவெடுக்காமல் இருக்கிறதோ அதுவே ஒரு நல்லதாக தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதை பற்றி பேசி ஒன்றும் நம்ம மாறி போகிறதில்ல. ஒரு சில விஷயங்கள நம்மளால் வந்து எதையும் வந்து மாற்றிக்க முடியாத மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அது அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது, உங்களுக்கே வந்து அதில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களுக்காக ஏன் வந்து இவங்க நம்ம பேசுனாங்க பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். அதை தாண்டி நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து ஒரு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைமிங்கிறது நம்மள நம்ம வந்து கரெக்டாக இது பண்ணால் மட்டும்தான் வந்து எந்த விஷயமே வந்து புரிஞ்சுக்க முடியும், பண்ண முடியும். அப்படி இல்லாதப்போ நம்ம யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து எதையும் பேசுகிற மாதிரியான ஒரு இதில் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அதெல்லாம் நம்மளுக்கு இப்போக்கி தெரியாத விஷயங்கள்னு கிடையாது. தெரியாத விஷயங்களை நம்ம தெரியாமல் இருந்துட்டு இது பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அதெல்லாம் இப்போதைக்கு எல்லாருக்கும் சரி வருமா என்னங்கிறது தெரியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானுமே உங்ககிட்ட எதில் சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம வந்து மற்றவங்கள காரணம் இல்லாமல் வந்து நம்புறதாலேயோ இல்லை மற்ற விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்காக வந்து பேசாமல் இருக்கிறதுனாலையோ எதுவும் ஆகிட போகிறதில்ல. ஏன்னா நமக்கு நமக்கு தேவையான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் மட்டும் நம்ம வாழ்க்கையில் வந்து இருந்தோம்னாலே போதும். அதை தாண்டி நம்ம எந்த ஒரு விஷயத்துலையும் எதுக்கும் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை நம்பணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே இந்த ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து நம்பிக்கையாக இருக்கிறப்ப நம்ம அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து கடந்து தான் வாழ்க்கையை போயிட்டுருக்கணும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து நம்பணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம்.